கோவையில் நாளை மறுநாள் பிரதமர் மோடி சாலை பேரணி நடத்த அனுமதி வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கோவை மாவட்டம் ஆர்எஸ்புரத்தில் நாளை மறுநாள் பாஜக சார்பில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார். இதற்காக விமான நிலையத்தில் இருந்து சாலை மார்க்கமாக அவ்விடத்திற்கு வரும் மோடி வழிநெடுகிலும் ரோட் ஷோ நடத்த இருக்கிறார். இதற்காக பாஜக சார்பில் மாநகர காவல்துறையிடம் அனுமதி கோரப்பட்டது. ஆனால் பாதுகாப்பை காரணம் காட்டி சாலை பேரணிக்கு கோவை காவல்துறை அனுமதி மறுத்தது. இதனை எதிர்த்து கோவை மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தபோது பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு உள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கோவை பதற்றமான பகுதி என்பதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அப்போது பிரதமர் மோடியின் சாலை பேரணிக்கு பிற மாநிலங்களில் அனுமதி அளிக்கப்படுவதை சுட்டிக்காட்டிய நீதிபதி கோவையில் மோடி பேரணிக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டார். அதே நேரத்தில் பதாகைகள் வைக்க அனுமதி இல்லை என்று நிபந்தனை விதித்த நீதிபதி பேரணி செல்லும் வழி, தூரம் மற்றும் நேரம் ஆகியவற்றை காவல்துறை முடிவு செய்ய உத்தரவிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.